அரசன் ஒருவனுக்கு ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், தவம் செய்ய வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. ஆத்ம ஞானம் பெற வேண்டுமானால் அதற்கு குரு ஒருவரிடம் மந்திர தீட்சை பெறுவது முற்றிலும் அவசியம் என்று சாஸ்திரங்களின் மூலம் அறிந்தான். தொலைதூரத்தில் இருக்கும் பிரம்ம ஞானி ஒருவரிடம் சென்று மந்திர தீட்சை பெற முடிவு செய்தான். பிரம்ம ஞானியின் ஆசிரமம் இருந்த மலைச்சாரலுக்கு சென்றான். அவரை பணிந்து வணங்கி, நான் ஒரு சிவபக்தன், எனக்கு நீங்கள் மந்திர தீட்சை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். மன்னனை பார்த்த பிரம்மஞானி, அவன் மந்திர தீட்சை பெறுவதற்கு போதிய மனப்பக்குவம் இல்லாதவன், அவனுக்கு மந்திர தீட்சை பெறும் தகுதி இல்லை என்பதை புரிந்து கொண்டார். எனவே அரசனிடம், அரசே, நீங்கள் மந்திர தீட்சை பெறுவதற்கு உரிய நேரம் இன்னும் வரவில்லை. அதற்கு சில ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். நான் இப்போது உங்களுக்கு மந்திர தீட்சை தருவதற்கில்லை என்று கூறினார். அரசன் தனக்கு மந்திர தீட்சை நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் சென்றிருந்தான். தீட்சை தராததால் மிகவும் ஏமாற்றத்துடன் அரண்மனை திரும்பினான். தன் அமைச்சரிடம், எனக்கு பிரம்மஞானி மந்திர உபதேசம் தர மறுத்து விட்டார், எப்படியும் நான் மந்திர தீட்சை பெற்றாக வேண்டும், அதற்கு என்ன வழி என்று கேட்டான். மன்னர் பெருமானே, நமது நாட்டில் சாஸ்திரங்களை மிகவும் நன்கு கற்றறிந்த பெரிய சமஸ்கிருத பண்டிதர் ஒருவர் இருக்கிறார். நீங்கள் விரும்பினால் உடனே அவரிடம் நீங்கள் மந்திர தீட்சை பெறுவதற்கு நான் உரிய ஏற்பாடுகள் செய்கிறேன் என்றார் அமைச்சர். மன்னனு அமைச்சர் சொன்னபடி மந்திர தீட்சை பெற்றுக்கொள்வது என்று முடிவு செய்தான். அமைச்சர் பண்டிதருடன் தொடர்பு கொண்டு உரிய ஏற்பாடுகள் செய்தார். பண்டிதர் ஒரு நல்ல நாளில் அரண்மனைக்கு வந்தார். அவர் மன்னனுக்கு மந்திர உபதேசம் செய்து வைத்தார். அவருக்கு அரசன் நிறைய வெகுமதிகள் வழங்கினான். அரசன் தந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்ட பண்டிதர் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். அரசன் இப்போது தனக்கு மந்திர தீட்சை கிடைத்து விட்டது, தனக்கு தீட்சை தர மறுத்த பிரம்மஞானிக்கு இப்போது பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தான். தன் வீரர்களை அழைத்து, எனக்கு மந்திர தீட்சை தர மறுத்த பிரம்மஞானியை பிடித்து வந்து என் முன்னால் நிறுத்துங்கள் என்று உத்தரவிட்டான். வீரர்களும் அவ்வாறே செய்தார்கள். சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த அரசன் ஏளனமாக, என்ன, எப்படி இருக்கிறீர்கள்? உங்களிடம் எனக்கு மந்திர தீட்சை கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். ஆனால் நீங்களோ எனக்கு உபதேசம் செய்ய மறுத்துவிட்டீர்கள். ஆனால் இப்போது என்ன ஆயிற்று தெரியுமா? நான் என்ன மந்திரத்தை உங்களிடம் உபதேசம் பெற வேண்டும் என்று விரும்பினேனோ அதே மந்திரத்தை நான் இப்போது ஒரு பண்டிதரிடம் பெற்றுக்கொண்டேன் என்றான். பிரம்மஞானி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். மன்னன் தொடர்ந்தான். ஓம் நமச்சிவாயா, இதுதானே மந்திரம்? இந்த மந்திரத்தை தருவதற்குத்தானே நீங்கள் மறுத்தீர்கள். இப்போது நான் விரும்பியபடி எனக்கு மந்திர தீட்சை கிடைத்துவிட்டது என்றான் ஆணவமாக. அதை கேட்ட பிரம்மஞானி, அரசே, இப்போது நான் சொல்வது போல் நீங்கள் சிறிது நேரம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். ஏதும் புரியாத அரசனும் சம்மதித்தான். பிரம்மஞானி அரசனிடம், அரசே, நீங்கள் இப்போது அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தில் நான் சிறிது நேரம் அமர்வதற்கு என்னை அனுமதியுங்கள். அதே சமயம் நீங்கள் நான் இப்போது நின்று கொண்டிருக்கும் இந்த இடத்திற்கு வந்து சிறிது நேரம் நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டான் அரசன். பிரம்மஞானி நின்று கொண்டிருந்த இடத்தில் வந்து நின்றான். ஞானியோ சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். பிரம்மஞானி அரியணையில் அமர்ந்தாரோ இல்லையோ, உடனே அவர் அரசனை சுட்டிக்காட்டி அருகில் இருந்த வீரர்களிடம் இவரை உடனே கைது செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார். இவ்விதம் பிரம்மஞானி கூறியதை கேட்டு அரசவையில் இருந்தவர்கள் அனைவரும் திடுக்கிட்டார்கள், திகைத்தார்கள். வீரர்களுக்கு இப்போது என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த நிலையில் பிரம்மஞானி தன்னை கைது செய்யும்படி கூறியதை கேட்டு கோபம் கொண்ட அரசன் அரியணையில் உட்கார்ந்திருந்த பிரம்மஞானியை வீரர்களுக்கு சுட்டிக்காட்டி இவரை உடனே கைது செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். அவ்விதம் அரசன் சொன்னானோ இல்லையோ, வீரர்கள் உடனே சென்று பிரம்மஞானியை கைது செய்தார்கள். அப்போது பிரம்மஞானி அரசனை பார்த்து சிரித்தபடியே கூறினார், அரசே, இப்போது இங்கு நடந்த நாடகத்தில் உங்கள் கேள்விக்கு உரிய பதில் இருக்கிறது. இதுதான் மெஞ்ஞானி ஒருவரிடம் மந்திர தீட்சை பெறுவதற்கும் பண்டிதர் ஒருவரிடம் மந்திர தீட்சை பெறுவதற்கும் உள்ள வேறுபாடாகும். நான் உங்களை கைது செய்யும்படி இங்கிருந்த வீரர்களுக்கு கட்டளையிட்டேன். ஆனால் என் கட்டளையை அவர்கள் நிறைவேற்றவில்லை. நான் அரசனுக்குரிய அரியணையில் இருந்துதான் உத்தரவு பிறப்பித்தேன் என்றாலும் என் உத்தரவை இங்கு யாரும் பொருட்படுத்தவில்லை, மதிக்கவில்லை. மாறாக நீங்கள் அரியணையில் அமராமல் நான் நின்ற இடத்தில் நின்று கொண்டு என்னை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பித்தீர்கள் என்றாலும் உடனே உங்கள் கட்டளையை வீரர்கள் நிறைவேற்றினார்கள். எனவே நான் கூறிய அதே சொற்களை நீங்கள் சொன்னபோதுதான் அதற்கு இங்கு பலன் ஏற்பட்டது. நீங்கள் கூறிய அதே சொற்களை நான் இங்கு சொன்ன போதிலும் அதற்கு மதிப்பில்லை. இதுபோல்தான் அரசே, மந்திர உபதேசம் செய்யும் போது குருமார்கள் சீடர்களுக்கு வழங்கும் மந்திரம் ஒரே மந்திரமாக இருக்கலாம். ஆனால் மெஞ்ஞானி ஒருவர் அந்த மந்திரத்தை மந்திர தீட்சையின் போது உரிய முறையில் வழங்கினால்தான் அந்த மந்திரம் உயிர் பெற்று தனக்கு உரிய உண்மையான உயர்ந்த பலனை தரும். இறை அனுமதி பெறாத ஒருவர் சாஸ்திரங்களை ஏளனமாக படித்தவராக இருக்கலாம். ஆனால் அவர் ஞானிகள் சொல்லும் அதே மந்திரத்தை உபதேசம் செய்தாலும் அதற்குரிய உயர்ந்த பலன் இருக்காது. தகுதியானவர்கள் உபதேசம் செய்தால்தான் மந்திரம் பலிக்கும் என்று கூறி முடித்தார். குருவின் திருவடிகளே சரணம். நீங்கள் ஆனந்தத்தை உணர வேண்டுமானால் உங்கள் பார்வையை உள்புறமாக திருப்புங்கள். இறைவன் அனைவருக்குள்ளும் ஆனந்தத்தை வைத்துள்ளான். நாம் தான் அதை உணராமல் புற வாழ்க்கையில் வாழ்வை தொலைக்கின்றோம். இல்லறவாசி ஒருவர் அருகிலுள்ள ஊருக்கு புறப்பட்டார். அவரால் மறுநாள் தான் திரும்பி வர முடியும். எனவே அவரது மனைவி மதியமும் இரவும் சாப்பிடுவதற்காக அவருக்கு ஒரு உணவு பொட்டலங்களை ஒரு பையில் போட்டு கொடுத்தாள். காட்டு வழியே தான் அவரது பயணம் அமைந்தது. அவர் நடுக்காட்டை அடைந்த போது மதியமாகிவிட்டது. ஒரு மரத்தடியில் அமர்ந்து மதிய உணவை உண்டார். உணவுக்கு பின் பையை எடுத்து தோளில் தொங்கவிட்டவாறு தனது பயணத்தை தொடர்ந்தார். நினைத்ததை விட மிக விரைவில் சேர வேண்டிய இடத்தை சென்றடைந்த அவர் தனது வேலைகளை விரைவில் முடித்துக் கொண்டார். தனது ஊரை நோக்கி புறப்பட்டார். விரைவிலேயே புறப்பட்ட காரணத்தால் வீட்டிற்கு சென்ற பின் இரவு உணவை சாப்பிடலாம் என தீர்மானித்தார். திரும்பும் வழியில் அவர் ஒரு ஜென் துறவி அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த ஜென் துறவி இவரிடம், இன்று நீ உன் வீடு திரும்பினால் உன் மனைவி இறந்து விடுவாள், இன்று திரும்பவில்லை என்றால் நீ இறந்து விடுவாய் என்று கூறினார். இதை கேட்ட இல்லறவாசி திடுக்கிட்டார். துறவிகளின் வார்த்தைகள் பொய்க்காது என்பதை அறிந்த அவர் தம் மனைவியின் உயிரை காக்கும் பொருட்டு அன்று வீடு திரும்புவதில்லை என்று முடிவு செய்தார். காட்டில் விலங்குகள் எந்த நிமிடமும் தன் மீது பாய்ந்து தன்னை கொன்று தின்னலாம் என்று எதிர்பார்ப்புடன் அவர் மிக மெதுவாக கவனமாக எல்லா திசைகளிலும் கூர்ந்து நோக்கியவாறு நடக்க ஆரம்பித்தார். சிறிது தூரம் நடந்த பிறகு ஒரு மரத்தடியில் சில துறவிகள் அமர்ந்திருக்க தலைமை துறவி அருளுரை நிகழ்த்துவதை கண்டனர். அந்த தலைமை துறவி யார் என்று பார்த்தபோது அங்கு புத்தரை கண்டார். இல்லறவாசி ஆர்வத்துடன் அவரது ஆளுரையை கேட்டார். உரை நிறைவுற்ற பின்னர் அவர் புத்தரை வணங்கினார். பின்னர் தான் வழியில் ஒருவரை சந்தித்ததை விளக்கமாக கூறி தன்னை காக்குமாறு வேண்டினார். புன்னகை புரிந்த புத்தர், எனக்கு பசியாகி இருக்கிறது, ஏதாவது சாப்பிட இருக்கிறதா என்று கேட்டார். இல்லறவாசி அளவற்ற மகிழ்ச்சியுடன் பையை திறக்க முற்பட்டார். ஆனால் புத்தர் அந்த பையை அப்படியே தன்னிடம் தருமாறு கேட்டார். இல்லறவாசியும் பையை அப்படியே புத்தரிடம் கொடுத்தார். புத்தர் மெதுவாக பையை திறந்து அதன் உள்ளே இருந்த சிறிய விஷப்பாம்பை வெளியில் எடுத்தார். அதை கண்ட இல்லறவாசி திடுக்கிட்டான். மதியம் தான் உணவருந்த பையை திறந்து மரத்தடியில் வைத்திருந்த போது விஷப்பாம்பு பையுக்குள் சென்றிருக்க வேண்டும் என்று இல்லறவாசி புரிந்து கொண்டார். அப்போதுதான் துறவி சொன்னதன் பொருள் அவனுக்கு புரிந்தது. ஒருவர் மரணத்தை எப்போதும் தன்னுடனேயே எடுத்துச் செல்கிறார். சாதுக்கள் தொடர்பு அவர்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கும். மரணத்தை வென்றவர் என்று இதுவரையில் யாரும் இல்லை. நல்லவர்களோடு தொடர்பில் இருப்போம். மனித நாகரிகத்தோடு செயல்படுவோம். மரணங்கள் வந்தாலும் நாம் அதை எதிர்த்து நிற்கலாம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.